Hi friends, welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் சத்தான கம்பு வேர்க்கடலை பிடி கொழுக்கட்டை தான் என்னோடய ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க, இது எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய்ட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நான் கம்பு எடுத்து வச்சுருக்கேன், வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், வெல்லத்தை இடித்து எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு செய்முறையை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேனை வச்சுக்கிறேன். வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கரிஞ்சிடக்கூடாது, மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு இப்போ கம்பையும் அது போலவே வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். அடுத்ததாக கம்பையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஏலக்காயையும் அதோட சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க, மாவு மாதிரி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கரையிறது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். பதம் எதுவும் தேவையில்லை, கரைஞ்சால் மட்டும் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இது போல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளை தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம், ஏதாவது கப்பிகள் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஈவனாக. இப்போ இது போல் குட்டி குட்டியாக உருட்டி நீல வாக்கில் பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிக்கலாம். பிடிச்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சு வச்சாச்சு. இப்போ இட்லி பானையில் ஒரு பிளேட்டை வச்சுட்டு அதில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அரை மணி நேரம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு நம்மளுடைய கம்பு கொழுக்கட்டை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான கம்பு வேர்க்கடலை கொழுக்கட்டை சூப்பராக தயாராகியாச்சு. இது போலவே குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.